நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் திரண்டு காணப்பட்ட வலுவான மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து வருவதாக நான் தெரிவித்திருந்தேன். அது மட்டுமல்லாது அடுத்த சில மணி நேரங்களில் விழுப்புரம், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருப்பதாக தான் நான் சொல்லியிருந்தேன். அதன்படி காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சிறப்பான மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, அந்த மழை மேகங்களானது தொடர்ச்சியாக கிழக்கு நோக்கி தான் பயணிக்க இருக்கிறது. அந்த அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் கடந்த எழுத்துப்பூர்வமான பகிர்வுல சில தகவல்களை நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். சென்னை, புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியின் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக தற்பொழுது அதற்கான அமைப்புகள் தான் நிலவி கொண்டிருக்கிறது. விழுப்புரம் மாநகராட்சிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதையும் நம்மால் பார்க்க இயல்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சிறப்பான மழை பதிவாக இருப்பதாக நமது நண்பர்கள் நிறைய பேர் முகநூல் பக்கத்தில் கருத்துரை பகுதியில் அவர்களினுடைய கருத்தை முன்வைத்திருந்தாங்க. ஸோ அதன் வாயிலாக சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சிறப்பான மழை பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இப்பொழுது நிகழ் நேரத்தில், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் செஞ்சி சுற்று வட்டார பகுதிகளில் தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக செஞ்சி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். கெங்காவரம் சுற்று வட்டார பகுதியில் மற்றும் கெங்காவரம் செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் நம்மால் மழை மேகங்களை பார்க்க இயல்கிறது. அதே போல் வந்தவாசி அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது திண்டிவனம், விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் நிச்சயமாக மழைப்பொழிவை ஏற்படுத்த தான் செய்யும். அதில் மாற்று கருத்துக்கள் எதுவுமே இருக்க முடியாது. அதே போல் வந்தவாசி, காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திருவேதிபுரம் சுற்று வட்டார பகுதிகள், உத்தரமேரூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது உத்தரமேரூர் மற்றும் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பதிவு, அதாவது இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் இவங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் பெருநகர் சுற்று வட்டார பகுதி இது பார்த்திங்கனாக்கா மானம்பாடிக்கு அருகில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம உத்தரமேரூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இவைகள். இவைகள்லாம் நிச்சயமாக சில இடங்களில் சூறை காற்றுடனான மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். அதே போல் திருத்தணி சுற்று வட்டார பகுதிகளில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக மிக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. திருத்தணி நகரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அரக்கோணம் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் தற்பொழுதும் அரக்கோணம், திருத்தணி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் ஊத்துக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நாகலாபுரம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவது என்பது சிறப்பு.
குடியாத்தம், பள்ளிக்கொண்டா சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் இருக்குது. ஜவ்வாது மலை பகுதிகளான அகரம், ஓடுகாத்தூர் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். ஸோ குடியாத்தம் மற்றும் ஓடுகாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ வேலூரில் இப்போ கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் இப்போ ஒருவேளை மழை விட்டிருந்தால் மீண்டும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. இப்போ குடியாத்தம், பள்ளிகொண்டா, ஓடுகாத்தூர், அகரம் இங்கெல்லாம் மழை மேகங்கள் இருக்குன்னா இந்த மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது வேலூர் மாநகருக்கு மீண்டும் மழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தான் உருவாக்கி கொடுக்கும். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது. ஆல்ரெடி அங்கே வந்து ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருந்தது, வலுவாக இருந்தது. இப்போ அந்த மழை மேகங்கள் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி அருகிலலாம் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் இருக்குது. சாத்தனூர் அணை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொஞ்சம் வலுவான மழை மேகங்களை பார்க்க முடியுது. கல்ராயன் மலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. கருமந்துறை மற்றும் அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் சூறைக்காற்றுடனான மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இப்போ இந்த ரேடார் படங்களை நம்ம பார்க்கும்பொழுது, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படம்னு சொல்லலாம். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் கொஞ்சம் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. அதையும் நம்மால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. பட் கடலை நெருங்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டப்படுது அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ புதுச்சேரிக்கு ஒரு hit or miss rain possibility இருக்குது, இல்லைன்னு கிடையாது. ஏன்னா விழுப்புரம் வரைக்கும் அது வந்து ரீச் பண்ணிட்டு அப்படிங்கும்பொழுது புதுச்சேரியில் இருக்கக்கூடிய, அதாவது புதுச்சேரிக்கு புறநகர் பகுதி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு அது கடலை நெருங்குமாங்கிறத பார்க்கணும். ஸோ கடலை நெருங்குன்னுச்சுனாக்கா ஆப்வியஸ்லி புதுச்சேரியிலும் மழையானது பதிவாகும். So Puducherry has the possibility அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அவை தவிர்த்து சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளின் பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதில் திண்டிவனமும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் காத்திருங்க, மழை வந்து பதிவாகும். அதே போல் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இவை போக இப்போ தருமபுரி மாவட்டத்தில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இப்போ கருமந்துறை அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் இருக்குன்னா அது நமக்கு எப்படி சொல்கிறது, சேலம் மாவட்ட பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்ட பகுதிகள் தான். கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளில், அதே போல் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை மேகங்கள் தென்படுகிறது. ஸோ கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதற்காக நீங்கள் வந்து காத்துருங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வடகோடி தமிழகத்தில், வட தமிழகத்தில் மழைப்பொழிவை இந்த மழை மேகங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மேலும் இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களிலும் மழைப்பொழிவை அது வந்து ஏற்படுத்தும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்படி தான் நம்ம பிற்பகல் நேர குரல் பதிவிலையும் சில விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ இல்லை ரெண்டுத்துக்குமே பண்ணிக்கிறது உத்தமம். ஏன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை அங்கே பகிர்ந்திருந்தேன், இப்போ ஒரு குரல் பதிவு அங்கே பகிர போகிறேன். ஸோ ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி ஈஸியாக கிடைக்கும். ஸோ முகநூல் பக்கத்தையும் சரி, யூடியூப் பக்கத்தையும் சரி நீங்கள் வந்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் மட்டும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அண்டு யூடியூப்பில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் அப்டேட் வரும். ஏன்னா நிகழ்நேரத்துலலாம் பதிவு பண்ணுறோம் இல்லையா, அதனால் அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல்.
நன்றி, வணக்கம்.